பேதா சுதன் பரிஸ்டாவின் பெயராலே மரியே வாழ்க மரிய வார்த்தை ஆண்டவரே எங்கள் மீது இரக்கமாயிரும் நாங்கள் உமக்காக காத்திருக்கின்றோம் அதிகாலை தோறும் எங்களை காக்கும் கரமாகவும் துன்ப வேலைகளில் எங்களை விடுவிப்பவராகவும் இருப்பீராக லார்ட் ஆஃப் மர்சியானஸ் விட் அவர் ஓபின் யூ புரொடெக்டர்ஸ் டே பை டே அண்ட் சேவர்ஸ் இன் டைம்ஸ் ஆஃப் டிராவல் எஸ்ஐயா அதிகாரம் முப்பத்தி மூன்று ரெண்டு இதுவே நம் ஜெபமாக தினமும் இருக்க வேண்டும் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் இறக்கத்தை முதலில் நாம் தேட வேண்டும் அவர் இரக்கத்திற்கு எல்லையே இல்லை நமக்காய் அவருடைய இரக்கத்தின் கடவு எப்போதும் திறந்திருக்கின்றது அது எப்போதும் மூடப்படுவதில்லை நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நம் மீது மிகவும் அன்பு கொண்டுள்ளார் நம்முடைய பாவங்கள் அவருடன் சேருவதற்கு தடையாக இருந்தால் அதற்காக மன்னிப்பு கேட்டு மனம் வருந்தி அவர் மன்னிப்பை நாம் பெற்று அவருடன் இணைந்து வாழ வேண்டும் நம் தந்தை கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் பாவத்திற்காக மன்னிப்பு கேட்க தயங்கக்கூடாது அவரிடம் நம் பாவத்தை அறிக்கையிட்டு அவருடைய திரு திருஹிருதயத்தின் அடைக்கலத்தில் இரக்கத்தை நாம் பெற்று வாழ வேண்டும் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து அன்பில் நாம் நிலைத்து நிற்கும் பொழுது அவருடைய அன்புக்கரன் நம்மை கொடிய தீங்குகள் அனைத்திலிருந்து நம்மை காப்பாற்றுவதையும் எந்த ஒரு திக்கற்ற சூழ்நிலையில் நம்மை விடுவிப்பதாகவும் இருப்பதை காண முடியும் முதலில் நம் தண்டையாக கடவுளாகி இயேசு கிறிஸ்துவிடம் மன்னிப்பு கேட்டு அவருடைய இரக்கத்தை சுவைத்து அவருடன் நித்தியத்திற்கும் சந்தோஷமாய் அவருடைய அன்பு கரத்தில் நாம் வாழுவோம் இயேசுவுக்கே புகழ் மரியே வாழ்க ஆமேன் க்கத்தைண்டவரே எம்மீது இரக்கம் வையும் இரக்கத்தை ஆண்டவரே எம்மீடு இரக்கம் வையும் அளவில் இரக்கம் கொண்டவரே அன்பினால் எம்மை ஆள்பவரே அளவில் இரக்கம் கொண்டவரே அன்பினால் எம்மை ஆள்பவரே இரக்கத்தை ஆண்டவரே எம்மீது இரக்கம் வையும் திடம் இதையும் தருபவரே தீனம் தினம் எம்மை காப்பவரே திடம் இதையும் தருபவரே தீனம் தினம் எம்மை காப்பவரே ஆண்டவரே எம்மீடு இரக்கம் வையும் வேண்டிடும் வரங்கள் அளிப்பவரே வேதனையாவையும் தீர்ப்பவரே வேண்டி வாரங்கள் அளிப்பவரே யாவையும் தீர்ப்பவரே இரக்கத்தை நாண்டவரே எம்மீடு இரக்கம் வையும் இரக்கத்தை நாண்டவரே எம்மீடு இரக்கம் வையும்